அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம். மற்றும் ஒரு கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கு தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். எனவே அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை விரிவாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்வதற்காக நீங்கள் என்ன செய்கிறீங்க, எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. எனவே அந்த தகவல்களை உடனுக்குடன் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அஸ்வெசும கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்கள், உண்மையான தகவல்கள், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் தொடர்பாக பல கேள்விகள் வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு எப்போது கொடுக்கப்படும், இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவை வந்து நாங்கள் எப்போது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விண்ணப்பிச்சவங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல் வெளியானதிலிருந்து கொடுப்பனவு எப்போ பெறுறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு வந்து உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து மிக மிக முக்கியமாக சந்தோஷமாக இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொண்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து பேர் பட்டியலில் பேர் வந்தவர்களுக்கான கொடுப்பனவு இப்போது அவர்களினுடைய அஸ்வெசும கணக்கில் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்கு. சரி, வைப்பிலிடப்பட்ட இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வந்து எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி எப்படி போய் செக் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். எனவே முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக உங்களுடைய கையடக்க தொலைபேசி மூலமாக பார்க்கலாம் அல்லது கம்ப்யூட்டர் மூலமாக பார்க்கலாம். உங்களுடைய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் அதனூடாக இடுவதன் மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய கொடுப்பனவு உங்களுடைய அஸ்வெசும கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். எனவே இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய அஸ்வெசும கணக்கை ஓப்பன் பண்ணி அதில் வந்து காசு வரவு வைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுடைய ஐடென்டி கார்டு நம்பரை நீங்கள் அடித்து அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த செய்தியை இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்து கொடுப்பனவுக்காக காத்து கொண்டிருந்த சகலருக்கும் வந்து மறக்காம ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எனவே அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களையும் உறுதிப்படுத்தப்பட்ட சகல தகவல்களையும் விரிவாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை இன்னும் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு யாராவது யாராவுடைய கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவை எப்போது வங்கியில் எடுக்கலாம் அப்படிங்கிறத இன்னும் சில தினங்களில் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த தகவல்களையும் உடனுக்குடன் வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே வரவு வைக்கப்பட்ட இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவை எப்போது வங்கியில் எடுக்கலாம் என்ற தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காமல் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.